அனைவருக்கும் வணக்கம். சக்திவேல், கள்ளக்குறிச்சி. இந்து முன்னணி வரக்கூடிய பிப்ரவரி 4ஆம் தேதி திருப்பரங்குன்ற மலையை காப்பதற்காக ஒரு அறப்போராட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக கள்ளக்குறிச்சியில வரக்கூடிய 1, 2, 3 தேதிகளில் தெருமுனை கூட்டமானது நடக்க இருக்கு. இந்த தெருமுனை கூட்டம் எதற்காக? நம்ம இங்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செல்ல வேண்டும். எங்க? திருப்பரங்குன்றத்துக்கு. எதுக்காக திருப்பரங்குன்றம் போகணும்? ஏன் நம்மளுக்கெல்லாம் எதுவும் வேலை இல்லையா அப்படின்னு நினைச்சிட வேணாம். நம்ம எதற்காக போகணும் அப்படின்னு சிந்திக்கணும். நம்ம இங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களை பத்தி போறோம் வரோம், நம்மள வேண்டுதலை வைக்கிறோம். ஆனா எங்கே இருக்கிற முருகன் கோயில் தானே, அங்கேயும் போகணும் அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளுடைய அடையாளம், நம்மளுடைய உணர்வு, 6 படைகள்ல ஒரு படை முதற்படை திருப்பரங்குன்றம். இன்னைக்கு 5 படை தான் இருக்கும் அப்படின்ற நோக்கத்துல இஸ்லாமியர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நாம நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயத்தை எப்படி பாதுகாக்கிறோம் பண்றோம் அப்படின்றது பெருசா இல்லாம வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு கோவில் பாதுகாக்கப்படணும் அப்படின்ற எண்ணம் நம்ம மனசுல வரணும். அதற்கு உதாரணம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் முருக பக்தர்களும் சிவனடியார்களும் ஆன்மீக பெரியவர்களும் கலந்து கொள்ள வேண்டும். இதுவே அழைப்பா ஏற்று அனைவரும் தன்னார்வலரோட கிளம்ப வேணும். நாங்க யாரும் இந்த குழுவாலாம் ஒருங்கிணைக்கல, அவங்கவுங்களும் கிளம்புறதுக்கான நம்மளை தொடர்பு கொண்டு பேசுறாங்க, எல்லாரும் கிளம்புறாங்க போறாங்க. அதே போல இந்த அழைப்பை ஏற்று இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அழைப்பு கொடுத்திருக்காங்க. அனைவரும் செல்ல வேண்டும், சென்று முருகப்படனை காப்பாற்ற வேண்டும், முருக மலையை காப்பாற்ற வேண்டும். கந்தன் இருக்கும் இடமெல்லாம் குன்று, குன்று இருக்கும் இடமெல்லாம் கந்தன் என்ற அந்த முழக்கத்தை பறைசாற்ற வேண்டும் அப்படின்றத நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.